வந்து போகிறேன். And this time it's a first time for them, so அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கடை ஆல்ரெடி திறந்து வச்சுருக்காங்க தெலுங்கானாவில், ஆந்திராவில், கர்நாடகாவில். அண்ட் இதுதான் அவங்களோட முதல் கடை தமிழ்நாட்டில். அண்ட் அதுவும் கோயம்புத்தூரில் தான் ஆரம் ஆரம்பிச்சிருக்காங்க. So all the best to you Priyanka and to you Mister Ravi, and I wish you all the success. And பார்த்தா ரொம்ப அழகாக தான் இருக்குது. கோல்டு இல்லைன்னு சொல்ல முடியாது, என் கண்ணுக்கு அப்படி தெரியல. அண்ட் இப்போது கோல்டோட விலை பார்த்தா பயமாக தான் இருக்கு. So I think it's a very wise decision to make such good silver plated gold jewellery.
Thank you.
And வரும்போது ஒரு கிட்ஸ் செக்ஷனும் நான் பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் பயங்கர இனாகரல் ஆஃபர்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு லட்சத்துக்கு வாங்கினா ஐம்பதாயிரத்துக்கு ஃப்ரீ ஜுவல்லரி. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நான் என் வாழ்க்கையில் நான் பார்த்ததில்ல. So I hope the people of Coimbatore இந்த ஆஃபரை நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. And looking forward to seeing your store in Chennai very soon.
Thank Thank you so much. Thank you. And this offer is only till November thirtieth. ఇది ఇయర్ అంతా పెట్టమండి. This is just to get the first people and uh, just to get people offer.
Ah inaugural offer only.
I know it's a lot, కానీ జస్ట్ పీపుల్ ఒకసారి వచ్చి they experience our product, they will come back. For them to experience, we have to put our offer like this. That's why it's there.
ஆக்டராகவும் சிங்கராகவும் உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க.
ம்
கோயம்புத்தூர்ல இப்போ அந்த லைவ் கான்சர்ட்லாம் இப்போ பண்ணுறீங்க
ஆமாம், பண்ணிகிட்டே இருக்கேனே. இந்த வருஷமே ஒரு மூணு நாலு தடவை வந்து பண்ணிட்டேன்.
கோயம்புத்தூர் தனியா?
ஆமாம், இப்போ கூட போன மா ஆமாம் போன மாதம் பல்லாட பக்கம் போய் பண்ணேன் என்வி லேண்ட்ஸுக்கு. ஸோ நடந்துகிட்டே இருக்கு.
ரீசெண்டாக ஒரு ஹீரோயின் ஒரு பாடி ஷேம் பண்ணி ஒரு இஷ்யூ ஒன்று
அப்படியா? எந்த படத்தில்?
கௌரி கிஷன் கௌரி கிஷன் மூவில வந்து ஒரு பாடி ஷேமிங் பண்ணாரு.
எனக்கு தெரியல.
அதாவது வெயிட்டை பத்தி கேட்டாரு ஹீரோயின்.
வெயிட் பற்றி கேட்ட
எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாதுங்க.
ஆக்ட்ரஸ் கௌரி கிஷன் கிட்ட.
நான் கேள்விப்பட்டதில்லை. ஸோ அதை பற்றி என்னால் பேச முடியாது.
நடிகைகளை ஒரு பாடி ஷேம் பண்ணுறாங்க அப்படின்றத எப்படி?
அதை பற்றி இப்போ எதுக்குங்க? எனக்கு நிஜமாவே எனக்கு நான் என் படம் மூலமா நான் பிஸியாக இருந்திருக்கேன். ஸோ எனக்கு இந்த விஷயம் பற்றி ஒன்றுமே தெரியல. அப்கமிங் மூவிஸ் இப்போ வருதே, next week November twenty first அன்னைக்கு மாஸ்க் ரிலீஸ் ஆகுது. இட்ஸ் என்னோட முதல் படம் as a co producer. Kavin தான் ஹீரோ, வெற்றி சார் மென்டார் பண்ணியிருக்காரு. புது டைரக்டர் ஜிவி பிரகாஷ் மியூசிக்.